Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அன்று உச்சரிக்க வேண்டிய சிவ மந்திரம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு உரிய நாளாக திகழக்கூடிய மகா சிவராத்திரி அன்று பலருமே விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யும் வழக்கம் வைத்திருப்பார்கள். அப்படி வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் அல்லது புதியதாக இந்த சிவராத்திரி வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களாக இருந்தாலும் அவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒருவேளை அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்காக விரதம் இருக்க முடியாது, ஆலயம் செல்ல இயலாத சூழ்நிலையில் இருக்கிறோம் என்று வருத்தப்படுபவர்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாகவே மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று கூறுவோம். அன்றைய தினத்தில் அனைத்து சிவாலயங்களிலுமே நான்கு கால பூஜைகள் நடைபெறும். பலரும் அன்றைய நாளில் விரதம் இருந்து மதியம் உறங்காமல் மாலை ஆறு மணிக்கு மேல் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய நான்கு கால பூஜைகளில் கலந்து கொண்டு கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள். அப்படி கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்யும் போதுமே நான்கு கால பூஜையிலுமே வழிபாடு செய்பவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும் என கேள்விப்பட்டிருக்கிறோம். விரதம் இருக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வயதானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களால் ஆலயத்திற்கு சென்று கண் விழித்து வழிபாடு செய்ய இயலாது. அப்படிப்பட்டவர்கள் மன வருத்தப்படாமல் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் அன்றைய நாளில் கூறுவதன் மூலம் சிவராத்திரியின் முழு பலனையும் பெற முடியும். ஒரு சில பெண்களுக்கு சிவராத்திரி சமயத்தில் கோவிலுக்கு செல்ல இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்களும் இந்த வழிபாட்டை பின்பற்றலாம். ஏதாவது ஒரு காரணமாக வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இந்த விரதத்தை இருக்க முடியாது என்று வருத்தப்படுபவர்களும் இந்த வழிபாட்டை பின்பற்றலாம். இந்த வழிபாட்டை நாம் சிவராத்திரி அன்று மாலை நான்கு மணிக்கு மேல் இரவு ஒரு மணிக்குள் நமக்கு எந்த நேரத்தில் நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தை பயன்படுத்தி செய்து கொள்ளலாம். பூஜை அறையில் தான் செய்ய வேண்டும் என்று இல்லை, கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று இல்லை. எந்த இடத்திலிருந்து கொண்டு வேண்டுமானாலும் எந்த திசையை பார்த்து கொண்டு வேண்டுமானாலும் சிவபெருமானுக்கு உரிய இந்த அற்புதமான மந்திரத்தை நாம் கூறலாம். இந்த மந்திரத்தை குறைந்தது இருபது நிமிடத்தில் இருந்தால் அதிகபட்சம் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் கூறலாம். நிறுத்தி நிதானத்துடன் கூற வேண்டிய ஒரு நான்கெழுத்து மந்திரமாகத்தான் இந்த மந்திரம் இருக்கிறது. இந்த மந்திரத்தை கூறும்போது முழுக்க முழுக்க சிவபெருமானை நினைத்து கொண்டே கூற வேண்டும். மேலும் இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யும் போது சிவபெருமான் நம்முடனே இருந்து நமக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் தர வேண்டும் என்று நேர்மறையான வேண்டுதலை முன்வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா மவ சிவ. இந்த நாலு எழுத்து மந்திரத்தை முழு மனதோடு சிவபெருமானை நினைத்து கொண்டு சிவராத்திரி என்று எவர் ஒருவர் கூறுகிறார்களோ அவர்களுக்கு சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் சிவராத்திரி இருந்ததற்குரிய பலனையும் பெறுவார்கள் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.